யானையோட வாலோட கத்துக்கி பாப்போம். இந்த யானை வந்த தடம் இருக்குது பாருங்க. யானையோட ஒவ்வொரு அந்த முடிகளும் கம்பி, ஒரு கம்பியை எப்படி பிடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. அந்த வைண்டிங் கம்பி மாதிரி இருக்குது. பொன்னாங்கண்ணி விழுங்குனாங்க. இந்த வயல் ஓரமாக இந்த ஆற்றோரமாக வந்து நிற்கிற அந்த பொன்னாங்கண்ணி வீட்டுக்கு கொண்டு கொடுப்போம். அம்மா வந்து சந்தோஷப்படுவாங்க. என்ன காட்சி அக்காச்சி பார்த்தீங்களா?
ஓ ஆமா ஆமா அம்மா சந்தோஷப்படுவாவு, தம்பி கறி கொண்டு வந்திருக்கானு.
அதுதான் கறி ஓட்டுறதுக்காண்டி நம்மளை கல்யாணம் காட்ட போகிற பிள்ளையெல்லாம் கொடுத்து வச்ச பிள்ளைகள்.
ஓ.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி என்கின்ற எங்களுடைய கிராமத்தில் நின்று கொண்டிருக்கோம். இன்றைய தருணம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக அமைய போகுது. எங்களுடைய கிராமத்தில் நிறைய காட்டு விலங்குகள் இருக்குது. அந்த வரிசையில் யானைகளும் இருக்குது. இன்றைய தருணம் ஒரு யானை வந்து இறந்துட்டுது. அந்த யானையை பார்க்கறதுக்காக எங்களுடைய ஊர் மக்கள் அயல் கிராமங்கள்ல இருந்து நிறைய இடங்கள்ல இருந்து இந்த தகவலை அறிஞ்சு நிறைய பேர் வருகை தந்து கொண்டிருக்காங்க. வந்து பார்த்துட்டும் போயிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். நாங்களும் போய் அதை தான் பார்க்க போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து வயல் காணிகள். அங்கேருந்து வாகனத்தை போட்டுட்டு நாங்கள் அப்படியே நடந்து வந்தோம். நாங்கள் எப்படி ஒரு ஐநூறு அறநூறு மீட்டருக்கு மேலே இப்போ நடந்து வந்திருக்கோம். இப்பயும் வந்து இந்த பக்கமாக வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டருக்கு மேலாக நடந்து போகணும். அது ஒரு காட்டு பகுதியிலையும் ஒரு ஆற்றங்கரை அண்டின மாதிரி தான் இறந்து கிடக்கிறதா வந்து எங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. நிறைய பேர் போய்கொண்டிருக்காங்க. நாங்கள் இன்னுமே கிட்ட போய் பார்க்கல. இந்த பக்கம் பாருங்க, இந்த வயல்காணிகளுக்காக இந்த ஜான காவலுக்காக வந்து ஒரு சில கொட்டில்கள் அடிச்சிருக்காங்க இரவு நேரத்திலிருந்து காவல் பார்க்கறதுக்காக. சரி, நம்ம அப்படியே போவோம். இது ஃபுல்லாக வந்து வயல் காணிகள் தான். அந்த பக்கமாக ஃபுல்லாக காடுகள். இப்படியான ஒரு பிரதேசத்தில் வந்து நாங்களும் இருக்கிறோம். ஒரு சில குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு யானை வந்து இறந்தது எங்களுடைய கிராமத்தில். அதற்கு பிறகு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இந்த இப்போ ஒரு யானை வந்து இறந்திருக்குது. எதிர்வருகின்ற இன்னும் ஒரு சில வாரங்களில் வந்து புதிய ஒரு வருடம் ஆரம்பிக்க போகுது. ஆனால் வந்து இந்த யானை வந்து இறந்தது நிறைய மக்களுக்கு வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்குது, ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து சொல்லத்தான் வேணும், இந்த காட்டு விலங்குகளோட தொல்லை வந்து மக்களிடையும் இந்த விவசாயிகளுக்கும் வந்து ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் அந்த யானை வந்து இறந்ததால நிறைய பேர் ஒரு அனுதாபம் தெரிவிக்காங்க, கவலைப்படுறாங்க. எப்படிதான் இருந்தாலும் ஒரு இறப்பொன்று நேரிடும் போது கவலைன்றது வருதானே, அதுவும் ஒரு உயிரினம் தானே. சரி, நம்ம போயிட்டு பார்ப்போம் எப்படி இறந்திருக்குது, என்ன மாதிரி இறந்திருக்குது, நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்குதா, எப்படி இறந்திருக்குன்னு தெரியல. நம்ம கிட்ட போயிட்டு பார்ப்போம். அப்படியே நடந்து போகணும் ஃபுல்லா. இந்த நிறைய பேர் போய்கொண்டிருக்காங்க அந்த பக்கமா எல்லாம் பாருங்க.
எப்படியும் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நடந்து போனால் தான் அந்த யானை இறந்து கிடக்கிற இடத்தை பார்க்கலாம். இந்த பக்கமாக பாருங்க, இந்த வாகனங்கள் எல்லாம் வச்சுட்டு இந்த ஒரு வரம்பு கட்டால தான் நடந்து போய்கொண்டிருக்காங்க. நாமளும் போவோம். அந்த பகுதியில் நிறைய அண்ணாங்கள் அந்த மாடுகளை வந்து மேய்ச்சி கொண்டிருக்காங்க. அந்த பக்கமாக மலையில தங்களுடைய விவசாய நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டியும் பயிர்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டியும் பரன்கள், அதாவது குடிசை வீடுகள் மாதிரி கட்டி இருக்காங்க. மலையில பார்க்கும்போது அதுவெல்லாம் வந்து ஒரு அழகா இருக்குது. அந்த பக்கமாக அந்த மரத்துல கூட கட்டியிருக்காங்க ஒரு குடில் மாதிரி. கிட்ட போனால் தான் தெரியும். கிட்ட போயிட்டு அதையுமே வந்து காட்டிக்கொள்றேன். எங்களுடைய கிராமம் முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி அண்டு அனைத்து இயற்கை வளங்களும் பொருந்திய ஒரு கிராமம் தான் எங்களுடைய கிராமம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். காடு வளம் வேணுமா காடு வளம் இருக்குது, மலை வளம் வேணுமா மலை வளம் இருக்குது, நீர் வளம் வேணுமா நீர் வளம் இருக்குது, நில வளம் வேணுமா நில வளம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இவனெல்லாம் கம்பேக் கம்பேக் பார்ட்டி எடுக்கணும்.
கம்பேக் பாட்டி இவன் எடுத்ததாங்க யூடியூப்ல ரெண்டியாகும். பின்னு நிறைய பார்த்தாலே அவனு அவனு சிலவா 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 போயிடலாம் அவனுக்கு.
ஆற்றுக்குள்ளால தான் இறங்கி நடந்து போகணும்.
ஒன்றும் இல்லை அதெல்லாம் தானே எடுத்துக்கலாம். ஃபோன் பண்ண பிடிச்சி எடுக்கலாம்.
எந்த பெரிய யானைடா? ஆண் ஜானையா பிரதர்? அது ஆண் ஜானையா? எங்க கிடக்காரு யானை? ஏ தும்பிக்கை, இது பாருங்க தும்பிக்கையே.
கொம்பு தெரியுதல்ல.
அப்படியே யானை வந்து ஒரு சுத்தி சுத்தி தரும். அதான் என்ன மாதிரி
என்னையா பாட்டாடுங்க.
இந்த வீடியோ எடு என்ன நடந்திருக்குன்னு தெரியல. என்ன பாருங்க எப்படி இருக்கேன், எந்த பெரிய யானைடா பாது. பா,
லோரியை கொண்டு வந்து வட்டி கொண்டு ரோட்டை நடந்து அப்புறம் நாடு. ஓ என்னண்டா சரியா நான் நூலுக்கு தண்ணி
தண்ணியை குடிச்சிருப்பாரு
எப்போ தெரியாது இல்லை
அந்த
இதாலே இறங்கி.
இந்த யானையோட அந்த ஒவ்வொரு முடியும் ஒரு கம்பி துண்டுமா எரியுது.
தான் வந்துருக்கு.
அந்த பக்கம் தானே அப்படியே வந்து விழுந்திக்கல என்ன அந்த பக்கத்துல.
இந்த யானை இறங்கிருக்கு.
என்ன வழி
நீ போட்டோ என்ன இடம்
இந்த யானையோட ஒவ்வொரு அந்த முடிகளும் கம்பி, ஒரு கம்பியை எப்படி பிடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. அந்த வைண்டிங் கம்பி மாதிரி இருக்குது.
பிடிக்கியா?
செத்து தானே அதெல்லாம். இந்த பக்கமாக தான் அந்த யானை வந்து விழுந்துருக்குது ஆட்டுக்குள்ளே. என்ன நடந்தன்னு தெரியல, ஆளுக்கு வருத்தம் போல கிடக்கு.
இல்ல
பாருங்க, இதெல்லாம் மந்திரியார் ஆள். இந்த யானை வந்த தடம் இருக்குது பாருங்க. ஆ கடவுளே, இந்த இந்த வழியெல்லாம் யானை வந்திருக்குது ஆற்றுக்குள்ளாலே. திரும்ப வந்து கரைக்கு ஏறி திரும்பவும் ஆற்றுக்குள்ளே போய் விழுந்திருக்காரு. இந்த இருக்கு அந்த யானை வந்த தடங்கள், கால் தடங்கள்.
ஆ இந்த பூக்கு சட்டோட.
இங்க பாருங்க எவ்வளவு மக்கள் வருகை தந்து கொண்டிருக்காங்க பார்வையிடுறதுக்காக.
எலிக்காய்ச்சல் வந்து நீ வேற நீங்க
எலிக்காச்சும் வந்துருக்கியா?
உனக்கு தெரியாது.
தெரியாது.
எலிக்காய்ச்சல் ஆளுக்கு இப்ப தண்ணி எலிங்க அவரு கிடக்கு எங்களுக்கு அங்களுக்கு தண்ணி ஒண்ணு
அண்ணா முர்றா
இந்த கிடக்கு வாரண்டு வர அவரு வால் வாரண்டு கிடக்கு அந்த வாளுக்கு. என்ன நீ இந்த வழிக்கு இந்த வாழை பத்தி ஒரு நாள்
ஜானியோட வாழ கத்துக்கி பாபு. வாழால் அடிச்சாலே நம்ம உயிரோட இருக்க மாட்டோம் போல அடகு.
நிறைய பாப்போம் சேர்ந்து பாப்போம். தூக்கி வேண்டாம்.
என்ன அங்க ஜூம் பண்ணி பிடிக்கிற?
பார்க்கத்தானே எல்லாத்தையும் செட் பண்ண தானே.
எல்லாத்தையும் செட் பண்ணி தான் வேணும்.
அடிக்க கூட பிடிக்கல, இப்ப பிடிக்க மாட்டேன்.
ஸ்கேன் ஸ்கேன் பண்ற ஸ்கேன் பண்றேன்னா எல்லாத்தையும் பார்க்க தானே வேணும்.
அதான் உயிரோட உயிரோட இவ்வளோ பார்க்கல அது.
பார்க்கல. ஏய் கடைக்கு வாங்கலாங்க.
பார்க்கல.
இப்படி அதை மாட்டாதான்
ரொம்ப நாத்து தான் ஆள்.
ஓ சரியான தொம்பல் மனம் அடிக்குது.
எடுக்கு
இது நகத்தை பாத்துல எப்படி இருக்குண்டு
எவ்வளோ ரைட் ஆகிக்கிறப்பா. இதுல என்ன வேற சவுமா இருக்குல்ல.
யானே பாத்தியாமா
உண்டாப்பா. இந்த டைம்ல எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பாத்துடணும்.
வா.
நேற்று அந்த பிரச்சனை நேற்று பிரச்சனை அங்க வந்து
ஆ
ஆனா கால் பாதம் சொப்டா இருக்கேனே.
ஓ
ஆனா வேற ஒன்றுனே முள்ளு குத்துன சடம் தானே, முள்ளு குத்துன சடம் தானே
தூக்கல.
தூங்கா தூங்கா பா பின்னிட்டு கிடக்கு கால்.
இந்த காலை பாரு எப்படி இருக்கு. ஓ
மடி வருது. ஆக்கள் ஆக்களுங்க செத்தானே ஒருத்தர் கஷ்டம் தானே.
மடி
ஓ
தகுத்து தகுத்துட்டான் அவன்.
தூக்குறேன்
ஃபுல்லா நனைஞ்சாச்சு. ஆரா வாங்கடா மாமா தூக்கிட்டு போறோமா, ஒன்றும் செய்யாது. வா போட்டோ பிடி. வா நைனி ஓடியா வா.
கிட்ட போ, எனக்கு
விளங்கல, ஒன்றும் செய்யாது. வாங்க வாங்க வா. அது செத்து போயிது, ஒன்றும் செய்யாது. வாங்க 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 கொண்டாங்க. விளங்கல தொடையிலாதா? ஒன்றும் செய்யாது. வாங்க வாங்க ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. வாங்கலாம் வாங்கல. சரி மாமா வாரம் கிட்ட வாங்கல. இவ்வளோ ராகினியா வாங்க. தொட்டு பாருங்க தொட்டு பாருங்க. தூக்கிட்டு போயா?
பாத்துட்டே போமா போமா அந்த போன
ஆ தூக்கிட்டு போறோம். ஓ
காலையில வராங்களா காட்டு விடுவாங்க.
தொட்டு பாரு, தொட்டு பாருங்களேன். இல்லையா இல்லையா? ஓ தொட்டு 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 பாருங்களேன். கடவுள் என்ன பயமா இருக்கு.
ரொம்ப மணக்கு.
தொட்டு பாருங்களேன், ஒண்ணும் செய்யாது.
அந்த கேள்வி
ஏய்,
எலிக்காய்ச்சல் இது தெரியாது, புதுசா நோய் வந்து எலிக்காய்ச்சல்.
பையன் இந்த டைம்லாம் தொட்டு பார்க்கணும். ஒரு உயிரோட இவ்வளவு நம்ம தூரம் நின்று பார்க்கல. அது
தொட்டு பாக்குறாங்களே கேள்வி கேட்கறீங்க. கிட்ட வந்துருவாங்க.
கொஞ்சம் தூக்குங்க தானே தும்பி தும்பி கையை. தொட்டு உனக்கு தொட்டு பாருங்களேன்.
பயந்து பயந்து.
ஆ சரி சரியா.
பயமா இருக்காரு.
உயிரோட உடம்பு வேண்டா, ஆக்கள் விடத்து நிக்க வேண்டாம், முழு பேரும் பறப்பாங்க. முதல்ல ஒரு நாள் நானா இருப்பேன். அட்டை பிடிக்க மாட்டா, அட்டை கலரும் வரைக்கும் ஓடலாம் இயலாது. சரி, நாங்க இந்த இடத்திலிருந்து கிளம்ப போறோம். பார்த்துட்டீங்களா, வனவிலங்கு அதிகாரிகள் சில சில உத்தியோகஸ்தர்கள் வந்து இனி யானையை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்ன பிரச்சனையால இறந்துருக்கு எல்லாமே வந்து தீவிர விசாரிச்சுட்டு அதை வந்து நல்லடக்கம் செய்வாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். சரி, எது எதுவாக இருந்தாலும் யானை இறந்ததை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் பார்த்துட்டோம், போக போகிறோம். அந்த பக்கமாக வந்து அந்த ஆற்றங்கரை ஓரமாக வந்து ஒரு மதுரை மரத்தில் ஒரு குடில் ஒன்று இருக்கு, அதை காட்டுறோம் பாருங்க. என்னென்னு சொன்னால் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து காவல் பார்க்கறதுக்காக வந்து அந்த இடத்த வந்து ஒரு பரணன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்தை வந்து அந்த பேச்சு வழக்குகள் சொற்கள் மாறுபடும். அதை நாங்கள் போய் பார்த்துட்டு அப்படியே வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். வாங்க போவோம். அந்த பக்கமாக அந்த ஒரு ஐயா வந்து மாடு மேய்க்கிற ஐயான்னு நினைக்கிறேன். சாப்பாடு கொண்டு வந்து கட்டி சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து ஒரு சொர்க்கம்தான். இந்த இடத்துல வந்து அந்த சாப்பாடை கொண்டு வந்து கட்டி வச்சிருந்து கொண்டு சாப்பிட்றதெல்லாம்.
வாங்க கொட்டிடிக்குமா சாப்பிடுங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. ஐயா வந்து நம்மளை சாப்பிட்டான்னு சொல்றாரு.
வா சாப்பிடுங்க.
இல்லை எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் நிறைய பேர் நிற்கும். இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
நமக்கு நாலு கொடு ஆளுக்கு ஒரு துண்டா சாப்பிடுங்கடா, முஜிப்பாத்திடுவோம்.
ஐயாவோட பேர் என்ன?
எந்த போய் பாக்கிறாயா?
பாக்கியராசா.
சாப்பிடுங்க
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கடாப்பா. என்னடாப்பா நீங்க சே
சரி, ஐயாவோட ஒரு அன்புக்காக வேண்டி ஒரு சின்ன துண்டை சாப்பிடுமா?
சாப்பிடுங்க. என்ன வீடியோ விட
ஆ
ம் பேட்டை வந்து சாப்பிடுவங்களுக்கு கொடுத்து வைக்கும்.
ம் மானு. ஓ அதான் இப்படியான ஒரு இடத்தை வந்து உண்மையிலே வந்து சாப்பாடுகளை கட்டி கொண்டு வச்சிருந்து சாப்பிடும்போது ஒரு சொர்க்கம் தான். நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு விலங்கு சொல்லும் போது பாருங்க, ஒரு ஆற்றங்கரை ஓரமாக, வயல் ஓரமாக, மலை ஓரமாக வீட்டில இருந்து கொண்டு வர அந்த சாப்பாடுகளை கட்டி கொண்டு வச்சிருந்து இந்த மாடு மேய்ச்சிட்டு விவசாய வேலைகள் செய்துட்டு சாப்பிடும்போது அப்படி இருக்கும்.
என்ன சாப்பிட்றியா? மா என்ன எம்பல் இருக்கும் வாண்ணா வாண்டாப்பா, தண்ணி வெள்ளம் குடியாண்டா, ரொட்டி வெள்ளம் நின்று வாண்டாப்பா. என்ன உள்ளே நீங்க இதெல்லாம் ஒரு முஷ்பாத்தி புதுனம் காட்சி.
ம்.
பொன்னாங்கண்ணி எல்லாம்
இது பாருங்க, அப்படியே யானை வாக்க வந்த இடத்துல பொன்னாங்கண்ணி விழுங்குனாங்க. இந்த வயல் ஓரமாக இந்த ஆற்றோரமாக வந்து நிற்கிற அந்த பொன்னாங்கண்ணி வீட்டுக்கு கொண்டு கொடுப்பேன். அம்மா வந்து சந்தோஷப்படுவாங்க. என்ன காட்சி அக்காச்சி பார்த்தீங்களா?
ஓ ஆமா ஆமா அம்மா சந்தோஷப்படுவாவு, தம்பி கறி கொண்டு வந்திருக்கானு.
அதுதான் கறி ஓட்டுறதுக்காண்டி நம்மளை கல்யாணம் காட்ட போகிற பிள்ளையெல்லாம் கொடுத்து வச்ச பிள்ளைகள்.
ஓ எல்லாம் யூடியூப் பார்க்குறார்கள் எல்லாம் அவரை நம்பர் கால் பண்ணுங்க தனியே.
இங்க பாருங்க எப்படி வீட்டு, அதான் பாருங்க, இங்க பாருங்க, வீட்டு தேவையை அறிஞ்சு ஒரு பொன்னாங்கண்ணிலாம் கொண்டு வராண்டா யோசிச்சு பாருங்க. ஆ ஒரு கறி நல்ல சொதி உண்டு. ஆ ரெடி,
சத்தான உணவு.
சரி போப்படாது.
சத்தான உணவு. அது இப்போ இதை வந்து நம்ம செயற்கை முறையாக வளர்த்தது இல்லை, இயற்கை முறையாக இயற்கையாகவே வளர்ந்த பொன்னாங்கண்ணி செம்மையா இருக்கும். ஆற்றுக்குள்ள நாங்கள் இறங்கி அந்த பக்கமாக போகல, சில வேளைகள் அந்த பக்கம் தாபமாக கூட இருக்கலாம். நாங்கள் அப்படியே போக போகிறோம். சரி, இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம் யதார்த்தமாக எதர்ச்சியாக இந்த யானை இறந்துட்டு அதை பார்க்குறதுக்காக வந்து நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். என்ன வானு, என்ன இது பேசிக்கொள்ள விரும்புறியா?
ஓ இல்லை இல்லை ஒன்றுமில்லை,
ஒன்றும் இல்லை, பாக்கியம் வந்து நல்ல சுத்த தமிழாகி ஒன்றும் இல்லை என்று.
ஒன்றுமில்லைன்றது ஒன்றில் ஒன்று எடுத்து.
சரி சரி சரி, இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.